ஒரு தகுதியோடு தான் எல்லாருமே பெரிய கனவோடு இங்கே வர்றோம். ஆனால் இந்த சென்னை வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லாமல் நம்மளை எக்ஸிமா ஏதோ ஸ்டேஜ் இழுத்துட்டு போகும், எங்கெங்கேயோ கொண்டு போய் தள்ளும். ஒரு கொஞ்சோண்டு ஒழுக்கம் அந்த இந்த இடத்துக்கு வந்து சேரணும்னா அந்த எக்ஸிம் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டா, கொஞ்சோண்டு தகுதி, கொஞ்சம் கேரக்டர் வைஸாக கொஞ்சோண்டு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணால் குக்கு கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த மனசோடு இருக்கிற எல்லாருக்கும் ராஜமுருகன் மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் உதாரணமாக கண்டிப்பாக இருக்கலாம். ராஜமுருகன் வந்து என்ன மாதிரி டைரக்டர் கிடையாது. அது வந்து என்னென்னா அவர் வந்து சேரன் சார் மாதிரி, பாலா சார் மாதிரி, ஒரு அழகி எடுத்தப்ப இருந்த தங்கர் பச்சான் மாதிரி ஒரு தகுதியான மிக தரமான ஒரு முக்கியமான டைரக்டர் அவர்.
முன்னிருக்கையில் யாரோ முகம் தெரியவில்லை, உதிர்கிறது பூ, மனசு தாங்கவில்லை என்று ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியது வேறு யாரும் அல்ல, இந்த அரங்கத்திலே இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களிடத்திலே சொற்பொழிவாற்ற இருக்கக்கூடிய எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்கள்தான். இந்த ஒரு வரியை எங்கள் அறையிலே நாங்கள் ஒட்டி வைத்துக் கொண்டு கவிதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டது உங்களிடமிருந்துதான் என்பதனால் அவரை இந்த மேடைக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
இந்த திரைப்படம் பார்வையற்றவர்களின் காதலை பற்றி சொல்கிற திரைப்படம். பார்வையற்றவர்கள்தான் நம்மையெல்லாம் விட அதிகம் பார்க்கிறார்கள். அவர்கள் துல்லியமாக பார்க்கிறார்கள், அவர்கள் துல்லியமாக காதலிக்கிறார்கள். நம்முடைய வானவிலுக்கு ஏழு நிறம் என்றால் அவர்களுடைய வானவிலுக்கு எத்தனையோ நிறம் அல்லது நிறமே இல்லை, உண்மை போன்றது. அப்படிப்பட்ட அருமையான காதலை சொல்கிற இந்த திரைப்படத்தை பார்வையற்றவர்களின் எழுத்து வடிவமான பிரெயிலில் முன் நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் பிரெயில் மூலமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜமுருகன் இந்த திரைப்படத்தில் துவங்குகிறாரே தவிர அவர் இன்னும் இன்னும் அவருடைய மனிதர்களை, நான் எழுதி காட்ட நினைத்த மனிதர்களை, என்னை போன்ற சக படைப்பாளர்கள் எழுத நினைக்கிற மனிதர்களை திரைப்பட ஊடகத்தின் மூலமாக நம் முன்னால் மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி காட்டுவார். நம்மை அதில் மற்றும் ஒரு வாழ்வாக பங்கு பெற வைப்பார் என்று சொல்லி என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை என்னுடைய தம்பி ராஜமுருகனுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து வட்டி முதலும் அந்த எபிசோட்ஸோட பெரிய ஃபேன். ஏன்னா வந்து அதில் வர கேரக்டர்ஸ், அதாவது வந்து அவர் எழு அவரோட எழுத்துல வந்து என்னென்னா நம்ம நம்ம கடந்து போன சில விஷயங்கள் நம்ம நம்ம கிராஸ் பண்ணியிருப்போம் அந்த மாதிரி ஒரு ஆட்களை, ஆனால் நம்ம கண்டுக்காமல் போயிருப்போம் நம்ம லைஃப்பில். பட் ஆனால் அதை வந்து எழுத்தில் பார்க்கும்போது வந்து அந்த உணர்ச்சிகள் வந்து பயங்கரமாக இருக்கும் வட்டியும் முதலும் படத்தில், புக்கில். அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த அந்த ப அந்த புக்கோட எமோஷன்ஸ் படம் வந்தாலே படத்தில் வந்தாலே பெரிய விஷயமா இருக்கும்னு நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன். இவர் இந்த மாதிரி எழுதுறவர் வந்து படம் எடுத்தால் பயங்கரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி யோசிச்சு பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி படம் தான் குக்கு பார்க்கும் போதே தெரியுது.
பொதுவாக இந்த மாதிரி கண் தெரியாத நபர்களை பற்றி பண்ணும்போது ரொம்ப ட்ரையாக ஒரு அவார்டு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோரணை இருக்கும். ஆனால் அந்த ஸ்கிரிப்டில் வந்து அவ்வளவு கமர்ஷியலான சிரிச்சுக்கிட்டே அழகாக ஒரு ரெண்டு கண் தெரியாதவங்களை காதலை இவ்வளோ அழகாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வியப்பாக பண்ணியிருந்தாப்புல ராஜமுருகன். அதை விஷுவலை பார்க்கும்போதுமே ரொம்ப அழகாக இருக்குது. கேமராமேனுடைய ஒர்க்கு, மியூசிக் டைரக்டர் ஒர்க்கு எல்லாருமே ஒரு நல்ல அழகாக டீமை சேர்ந்து அழகாக பண்ணியிருக்காங்க.
மொத்தமாக இந்த படம் வந்து கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்தது. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து தினேஷ் பிச்சுட்டான். தினேஷும் அந்த அவங்க பேர் சுதந்திர கொடி. எனக்கு தமிழ் சுதந்திர கொடிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தோணுச்சு அந்த ட்ரெய்லர் பார்த்து முடிக்கும்போது. அவ்வளோ ஆத்மார்த்தமாக இருந்தது. அண்ட் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது படம். இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும் ரொம்ப ஆசையை ஏற்படுத்துது. அண்ட் வாழ்த்து விட்டு ஹோல் டீம். அண்ட் தினேஷை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எனக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் தான் தெரியும், என் தம்பி மாதிரி அவன். எதனாலும் சரி ஏதாவது திடீர்னு காலையில் நோண்டிட்டு என்னடா ஆச்சுன்னா அது ஒன்றும் இல்லை, சும்மா அந்த கிளைமேக்ஸில் அப்படி இப்படி பண்ணேன் அது எதுவும் ஆயிடுச்சு அப்படிமா அவன். ஆனால் வெரி ஹார்ட் ஒர்க்கர் அண்ட் சூப்பராக பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த படத்தை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கு. And all the best to whole team. Thank you so much. Thanks.
ஒவ்வொரு பாடல் வெளியீட்டு விழாவிற்கு போகும் பொழுதும் என்ன பேசுறது, என்ன சொல்றது, சும்மா பொய் சொல்லணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். ஆனால் இங்க ஆத்மார்த்தமா உண்மையா நெகிழ்ந்த மனதோடு இந்த ராஜமுருகனை கட்டி தழுவ வேண்டும் போல் இருக்கிறது. பெருமையாகவும் இருக்கு, ஒரு போட்டியாளர் வந்துட்டீங்கன்னு பொறாமையாகவும் இருக்கு. குட்.
என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் நல்லா வரும்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா தினேஷ் அப்பப்போ வந்து என்கிட்ட சொல்லுவார், சார் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் சார், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் சார், இப்படி ஒன்று ஆச்சு, கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் வந்து மூணு நாள் வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் நைட்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணோம், தலையில் அடிபட்டுச்சு. ஒவ்வொரு தடவை அவர் சொல்லும் போதும் அந்த டீமுடைய டெடிகேஷன் எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குன்றது எனக்கு தெரியும்.
அட்டகத்தி பண்ணும்போது வந்து பர்சனலாக லைஃப்பில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கிடச்சிது. ஏதோ ஒரு விஷயத்த மறந்து இல்லை ஒரு கெயின் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. அஹ் அதுக்கப்புறம் குக்கு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது பர்சனலாகவே சொல்கிறேன், அது நல்லா இருக்கு.
You know, some emotions cannot be written down or expressed or said <laughs> when a crowd is sitting. Right now, I am tensed, yes, but over tension, I have emotion. And I am so full of gratitude right now. You know, voice is breaking. <laughs> So full of gratitude to each and every one who contributed to this movie, to the director, to my A D, Sushma, <laughs> I would like to mention her. Everyone, thank you.
குக்குல வந்து கம்ப்ளீட்லி லைவ் அக்கூஸ்டிக் மியூசிக் தான் இடம்பெற்றிருக்கு. எங்களுக்காக வந்து எல்லாம் வாசிச்சு கொடுத்த மிகப்பெரிய மியூசிஷியன்ஸ் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வாசிச்சாங்க. அவங்களுக்குலாம் வந்து நான் ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். அப்புறம் வந்து எங்களை வந்து மியூசிக்கலாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண விட்ட எல்லாருக்குமே, இந்த குக்கு சம்மந்தப்பட்ட பல பேர், அதாவது ப்ரொடக்ஷன் பார்த்தாலும் பெரிய லெவல் ப்ரொடக்ஷன், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறையா இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எங்களை வந்து தனியாக நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள், அதுதான் மியூசிக்காக வரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். யாராவது கைத்தட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில ட்ரெய்லர் முடிஞ்சு ஒரு சாங் முடிஞ்சும் கூட நிறைய பெரிய படங்களுக்கு, எங்களை மாதிரியே நடிகர்கள் நடிச்ச நிறைய பெரிய படங்களுக்கே வந்து கைத்தட்டுகள் இந்த அரங்கத்துல வந்ததில்லை. ஏன்னா தெரிஞ்சவங்க தான் வந்திருப்பாங்க. அங்கேயே கைத்தட்டு நாங்க வந்து வாங்கினது இல்லை. இங்க கிடைச்ச கைத்தட்டு வந்து அவ்வளவு அழகா இருந்தது. அந்த கைத்தட்டே வந்து அவ்வளவு அழகா இருந்தது அந்த விஷுவல்ஸை பார்த்துட்டு. அண்ட் இதுல இன்னும் சிறப்பான அழகு என்னன்னா வந்து எல்லாத்தோட முதல் முயற்சி இது. I think that's very very special. அது இன்னொரு ஹிட் படம் கொடுத்துட்டு இன்னொரு படம் கொடுத்துட்டு பண்ற இன்னொரு ஒரு பெரிய சாதனை பண்றதுங்கிறது வேற. முதல் முயற்சி, முதல் என்ன சொல்றது, முதல் உழைப்பு இது. அவங்களுக்கு மொத்த டீம், ராஜமுருகன், தினேஷ், மாளவிகா, வர்மா, சந்தோஷ், ராமலிங்கம் எல்லாத்துக்குமே நான் ஒன்னே ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுதான் ஐ தலை வணங்குறேன். முதல் படைப்பிலே வந்து இவ்வளவு அழகாக வந்து மனசை தொடுறதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
பட் இந்த படத்தை பற்றி நான் என்ன பர்சனலாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் வந்து டிஒய்எஃப்ஐலேருந்து வந்தவன். அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு அடித்தட்டு மக்களுக்கான ஒரு அரசியலையும் அவங்களுக்கான ஒரு வாழ்க்கையையும் முன்வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையோட ஒரு பெரிய லட்சியமாக நான் வந்து, அது லட்சியம்னு சொல்ல முடியாது, அதுதான் என்னுடைய ஒரு பயணமாக நான் வச்சுருக்கிறேன். பணம், அதிகாரம் இது எல்லாமே அது நெக்ஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு அந் அங்கேருந்து வந்த கமல் சாருக்கு தெரியும், அன்பேசியம் எடுத்தவருக்கு அது நிச்சயமாக தெரியும். ஸோ அப்படி ஒரு பின்புலத்துலேருந்து வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துலேருந்து அவங்கள கொண்டு வந்து நான் ஒரு சினிமாவை ஆக்கும்போது ஏற்படக்கூடிய இது மக்களுக்கு பிடிக்கணும், அவங்கள போய் சேரணும், இப்படிப்பட்ட சினிமாக்களுக்கான கதவுகள் நிறைய திறக்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ என்னால் ஏதோ ஒரு சின்ன ஒரு டோரை ஓப்பன் பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் என்னுடைய மிகப்பெரிய மகிழ்ச்சின்னு நான் நினைக்கிறேன்.
சின்ன சின்ன விஷயங்களை என்னால் கவனிக்க முடிந்தது. நாவல்களில் மட்டுமே பார்க்கக்கூடிய விஷயங்கள் சினிமாவுக்கும் வர வேண்டும் என்று குரல் எழுப்பிக் கொண்டிருந்த கூட்டம் ஒரு முப்பத்தைந்து வருடமாக சிறு கூட்டம் ஒன்று தமிழ் சினிமாவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவன் தான் நான். குரல் துல்லியமாக ஒலிக்காவிட்டாலும், பெரிய தயாரிப்பாளர்கள் காதில் விழாவிட்டாலும், நல்ல சிந்தனையாளர்கள் காதில் விழத்தான் செய்திருக்கிறது என்பதற்கான அடையாளம் குக்கு.
இங்கு ராஜமுருகன் அவர்கள் எனக்கும் கதாநாயகனாக திகழும் வைக்கம் முகமது பஷீருக்கு நன்றி சொன்னதிலிருந்தே அவரை எனக்கு பிடித்து விட்டது. அங்கிருந்துதான் இவருடைய வேர் துவங்குகிறது என்றால் இன்னும் நல்ல படங்களை இவரிடமிருந்து எதிர்பார்க்கலாம். தயாரிப்பாளர்கள் பேரை வைத்துக் கொண்டதிலிருந்தே அடுத்த வேலைக்கு மும்முரமாக உள்ளவர்கள் என்பது நெக்ஸ்ட் பிக் பிலிம் என்பதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பவர்கள் என்று தெரிகிறது. அந்த நெக்ஸ்ட் பிக் பிலிம் இதுவாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சின்ன சின்ன காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. நான் அதை கொஞ்சம் முன்னாடியே வேற இடத்துல பார்த்தேன். தாமதமா வந்து சேர்ந்தேன். நான் வெளியூரில் இருந்தேன். லிங்கு லிங்குசாமி அவர்களின் வேலைக்காக போயிருந்தேன். உத்தம வில்லன் லொகேஷனுக்காக வடநாடு போயிருந்தேன். சேரன் அவர்கள் சொன்ன பொறாமை எனக்கும் உண்டு. அதையும் விட அதையும் விஞ்சும் ஒரு உணர்வு பெருமிதம். என் ஊரில் என் தம்பிமார்கள் இத்தகைய சினிமாக்களை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற பெருமிதம் அந்த பொறாமையை காணாத அடித்துவிடச் செய்கிறது. அந்த பொறாமையும் முக்கியமானதுதான். ஒரு ஆரோக்கியமான பொறாமையாக இருக்கும் பட்சத்தில் எனது ஆரோக்கியமானது. இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ட்ரெய்லர் ஏற்படுத்தும் பொழுது படத்தையே மறுபடி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை ரசிகர்கள் மனத்தில் அது உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன்.